எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கணும் நிறைய நினைக்கக்கூடிய ராசிகள்ல சிம்மமும் ஒன்று. நடிக்க தெரியாது, ஆர்ப்பாட்டம் பண்ண தெரியாது, தான் கரெக்ட் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு அவங்களோட மனநிலையை மாற்றிக்கவே தெரியாது அப்படின்னா அதனால அதுக்கு இப்படியெல்லாம் ஒரு பேர் வைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. நியாயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் சிம்மம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்ப தப்பே செய்யலைன்னா எப்படிங்க அவங்க வந்து பணிஞ்சு போவாங்க இல்லைங்களா? சரி, அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் குழந்தைங்களோட குழந்தை பருவத்திலே கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்களா, அதாவது ஒரு தலைமை பண்பு எனக்கு இருக்கணும் அப்படின்னாலே நிறைய விஷயம் இருக்கணும். அந்த மாதிரி அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சிங்கத்தை வந்து காட்டுக்கு ராஜாவா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சிம்ம ராசி அன்பர்களையும் ஒரு விதத்துல ராஜா, the king அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உன்னை மன்னிக்க மாட்டேன், மறக்கிற, முழுசும் மறந்துட மாட்டேன், மறந்துடுறேன், ஆனா உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்றது மைண்ட்ல ஆழ் மனசுல ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. என்னைக்குமே அவங்கள மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சிம்ம ராசி லேடிஸ். பொதுவா சிம்ம ராசி லேடிஸை வந்து பாருங்க, ஃபேமிலியில பெரும்பாலும் ஒரு பெரிய ஃபேமிலி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மருமக பிள்ளை பெருசா ஒத்து வரல அப்படின்னா சொல்லுவாங்க, அது சிம்மமா இருக்கும் சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியாதாங்க சிம்மம் மருமக ஒத்து வருமா? சிம்மம்னாலே என்ன பண்ணுவாங்க, பெருசா தான் தான் அப்படின்ற ஆணவம் இருக்கும், அகங்காரம் இருக்கும். அதை போய் நம்ம வந்து வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு எப்படி வந்து நிம்மதியா இருக்க முடியும்? இப்படி சொல்ற எத்தனையோ ஃபேமிலியை நான் பார்த்துருக்கேங்க. அப்ப சிம்ம ராசி பெண்கள் அடங்காதவங்களா, ஆளுமையான பர்சனாலிட்டிஸா, அடங்க மறுப்பவர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விதத்துல கரெக்ட். எப்படி அடங்காதவங்க கிடையாது, ஆனா அடங்க மறுப்பவர்கள் அப்படின்றது கரெக்ட். எதுக்காக அடங்கணும்? நான் கரெக்டு, நான் செய்யறது எல்லாமே பர்ஃபெக்ட், அப்ப நான் ஏன் உனக்கு நீ தேவையில்லாம அநியாயம் பேசுற, தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா என்ன அநியாயமா ஒரு விஷயம் செய்ய சொல்ற அப்படின் போது நான் எப்படி உனக்கு அடங்குவேன்? அப்ப அந்த விதத்துல அடங்க மறுப்பவர்கள் அப்படின்றது என்ன ஒத்துக்கலாம். அப்ப சிம்ம ராசி பெண்களுக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி, குடும்பத்துக்கு ஒத்து வராது அப்படின்றது எப்படிங்க அப்படின்னா அது வந்து 100க்கு லட்சம் பர்சன்ட் உண்மை கிடையாதுங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பொருளை கிளப்பி விடுவாங்க சிம்மத்தை பத்தி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேஷத்தை பத்தி, விருச்சிகத்தை பத்தி, அதெல்லாம் உண்மைதானா? உண்மை கிடையாது. சிம்மம் கிட்ட ஒரு இயற்கையான ஒரு கேரக்டர் உண்டுங்க. அடங்க மறுப்பது அப்படின்றது சிம்மத்துக்கிட்ட இருக்க கேரக்டர். காரணம் என்ன அப்படின்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா இருக்கணும் நிறைய நினைக்கக்கூடிய ராசிகள்ல சிம்மமும் ஒண்ணு. நடிக்க தெரியாது, ஆர்ப்பாட்டம் பண்ண தெரியாது, தான் கரெக்ட் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு அவங்களோட மனநிலையை மாற்றிக்கவே தெரியாது அப்படின்னா அதனால அதுக்கு இப்படியெல்லாம் ஒரு பேர் வைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. பொதுவா சிம்ம ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், ராஜ ஒரு கிரகம் இல்லையா, இயற்கையாவே உங்களுக்கு ரஜோ குணம் அப்படின்றது மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் டாமினேட்டிங் மாதிரி தெரியும், ஒரு விதத்துல டாமினேட்டிங் தான். ஆனா டாமினேட்டிங் கேரக்டர்ஸா இருந்தாலும் மத்தவங்களை மிதிச்சு நான் டாமினேட் பண்ண மாட்டேன். எனக்கு ஆளுமை இருக்கு, ஸோ நான் வந்து கெத்தா இருக்கேன், டாமினேட்டிங்கா இருக்கேன். மற்றவங்களை வந்து பாத்தீங்கன்னா கட்டளை இடக்கூடிய வேலை, பாலிடிக்ஸ் இதெல்லாம் எனக்கு ரொம்ப சூப்பராக வரும். இதை செய் அதை செய் அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செய் பக்காவாக வரும் அப்படின்னு சொல்லலாம். லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து டாமினேட்டிங் கேரக்டர் அடமெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. என்கிட்ட நிறைய ப்ளஸ் இருக்குது, 10 பேரில் நான் நிற்கிறேன் அப்படின்னா நான் ரொம்ப தனியாக தெரிவேன், டாமினேட்டாக தெரிவேன் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். ஒரு மிடுக்கான தன்மை, ஆற்றல் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ராசி சிம்மம். கட்டளை இடக்கூடியவர், நேராக பேசக்கூடியவர், துணிவு ஜாஸ்தி, ஒரு கூட்டத்துல வந்து தனியா தெரியக்கூடியவங்க, தனித்தன்மை வாய்ந்தவங்க அப்படின்னா நம்ம நிறைய சொல்லிக்கலாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த மாதிரி கேரக்டர்ஸ்னால தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிம்மம் நிறைய ஆஃபீஸ்ல சிஇஓ இருப்பாங்க, எம்டியா இருப்பாங்க, ஜிஎம்மா இருப்பாங்க, அரசு அதிகாரிகளா இருப்பாங்க, அரசியல் தலைவரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கட்டளையிடக்கூடிய இடத்துல இருந்தா மட்டும்தான் நான் சந்தோஷமா இருப்பேன். இப்ப நான் சிம்மமா இருந்தா எனக்கு மத்தவங்க கிட்ட கையை கட்டிட்டு வேலை செய்ய, தலை குனிஞ்சு வேலை செய்ய எனக்கு பிடிக்காது. யாரையும் வந்து பாத்தீங்கன்னா சிரம் தாழ்த்த மாட்டேன் அப்படின்றது இயற்கையாவே உண்டு. தப்பு அதே அவங்க தப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னா வாயே திறக்க மாட்டாங்க, குனிஞ்சவங்க குனிஞ்சவங்களாவே இருப்பாங்க. எனக்கு நியாயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் சிம்மம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்ப தப்பே செய்யலைன்னா எப்படிங்க அவங்க வந்து பணிஞ்சு போவாங்க இல்லைங்களா? சரி, அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் குழந்தைங்களோட குழந்தை பருவத்துல இருந்தே பார்க்கலாம். பிள்ளைங்க ஏதாவது பேசினா எய்த்து பேசுறது, நீ ஏன் இப்படி செஞ்ச, நீ செய்யற தப்பு இல்லையா அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளை நேரா தண்ணி இருக்கு, தண்ணியை வந்து கீழே வந்து தட்டி விட்டுடுச்சு, ஊத்திடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 7 வயசு குழந்தை, அவங்க அம்மா கேட்குறாங்க, தண்ணி தொட்டி ஊற்றி விட்டுட்டியே, நீ வந்து பார்க்க மாட்டியா, பார்த்து போக மாட்டியா அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. குழந்தை வருதுன்னு தெரியுது இல்லை, தண்ணியை வழியில வைக்கலாமா, நீ பார்த்து வைக்க மாட்டியா, உனக்கு அது தெரியலையா, குழந்தைங்க விளையாடுற இடத்துல தண்ணி இப்படிதான் வைப்பியான்னு சில குழந்தைங்க கேட்கும் பத்தியா. பயங்கரமா நம்மளுக்கு வந்து பாருங்க என்ன பேச்சு பேசுது இது அப்படின்னு தோணும். அந்த மாதிரி அவங்க கேட்கறது கரெக்டா கேட்பாங்க. இப்ப குழந்தைங்க விளையாடுறாங்க, நீ தண்ணி தொட்டி இங்க வச்சுட்ட, நாங்க காலை தட்டி ஊத்தி விட்டோம், எங்களை எப்படி நீ திட்டலாம், நீ இல்ல கரெக்டா வைக்கணும், என் குழந்தைக்கு இருக்க அறிவு என்ன, உன்னோட அறிவு என்ன அப்படின்னு பெத்தவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பக்காவா கேள்வி கேட்கக்கூடியவங்க. இப்ப அந்த குழந்தைங்களை நம்ம தப்புன்னு சொல்ல முடியுமா, இல்ல ரைட்டுன்னு சொல்ல முடியுமா? அந்த குழந்தை கேட்கிற கேள்வி கரெக்ட், நம்ம தான் பெரியவங்க பார்த்து வச்சிருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சிம்மமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப புரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்ப இப்படிப்பட்ட சிம்மராசி கேர்ள்ஸ் இருக்காங்க. இவங்க வந்து இப்ப ஸ்கூல் படிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஆனால் செலக்டிவா இருப்பாங்க. காலேஜ் போறாங்க, காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா 100ல் ஒருத்தவங்களை தான் செலக்டே பண்ணுவாங்க. எனக்கு ஈக்குவலா இருக்கணும், புரியுதுங்களா? அறிவு, ஆற்றல், திறமை, அதிகாரம், படிப்பு, பண்பு எல்லாத்துலையும் எனக்கு ஈக்குவலா இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு நினைக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இன்பில்ட்டாவே உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க சிம்மத்துக்கு வந்து சிம்பிள் பாருங்க, சிங்கம் இருக்கும், ராஜா. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த சிங்கத்துக்குனே ஒரு கேரக்டர் உண்டுங்க. எப்பயுமே சிங்கத்தை எதுக்கு வந்து காட்டுக்கு ராஜாவா வச்சிருக்காங்க அப்படின்னா, சிங்கத்துக்கிட்ட யூனிக்கான கேரக்டர் இருக்கு. வேணும் அப்படின்னா அப்பதான் ஃப்ரெஷ்ஷாக வேட்டையாடி சாப்பிடும். சாப்பிட்டது போக மீதி அப்படியே போட்டு போயிடும். எத்தனை பின்னாடி வந்தாலும் போய் அதை நிற்காது. இதே புலி வேட்டையாடி சாப்பிட்டுட்டு, வேட்டையாடி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடல, வேட்டையாடி கொண்டு போய் வச்சு அது மொத்தம் புழுத்து தள்ளிடும், அதுக்கப்புறம் சாப்பிடும். இதுவே கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்களா, அதாவது ஒரு தலைமை பண்பு எனக்கு இருக்கணும் அப்படின்னாலே நிறைய விஷயம் இருக்கணும். அந்த மாதிரி அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்தை வந்து காட்டுக்கு ராஜாவா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சிம்ம ராசி அன்பர்களையும் ஒரு விதத்துல ராஜா, the king அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களை வந்து ஷேர்னி அப்படின்னு சொல்லுவாங்க வடநாட்டுலலாம். ஷேர்னின்னா என்னன்னா அது புலி, பெண் புலி அப்படின்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி கோவம் வந்துச்சுன்னா சிங்கம் எப்படி கர்ஜிக்குமோ அந்த மாதிரி அவங்க பயங்கரமா கோவப்படுவாங்க சிம்மம். நிறைய பேர் அந்த கோவத்தை தான் வந்து மைனஸா சொல்லுவாங்க. அந்த கோவம் வந்து பாருங்க மைனஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா கோவமே இல்லைனாலும் மற்றவங்க வந்து நம்மள அடிச்சு மிரிச்சு வேட்டையாடிட்டு போயிடுவாங்க இல்லையா. ஸோ அந்த கோவமும் வந்து ப்ளஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்களோட ஆளுமையும் ப்ளஸ் தான், அவங்களோட அதிகார துணியும் ப்ளஸ் தான், எல்லாமே ப்ளஸ் தான், மைனஸ்ன்னு சொல்றதுக்கு இல்லை. பட் பியாண்ட் that வந்து பாருங்க, இப்போ ஒரு சிம்ம ராசி பெண்களோட யூஸ்வலாக வந்து குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டாங்க. சிம்மத்தை கல்யாணம் பண்ணி எப்படிங்க நாங்கள் நல்லா இருக்க முடியும், அவங்களாம் வந்து சண்டை போடுறதுக்கு தாங்க லக்கி இப்படிலாம் சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுங்களாங்க? ஒரு சிம்மராசி பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இப்போ ஹஸ்பண்ட் வந்து நல்லா பாத்துக்கிறாரு, நல்லா வச்சுக்காருன்னு வச்சுக்கோ, நல்லா பாத்துட்டு வர்றாரு. 10 வருஷமா நல்லா 2 பேரும் சந்தோஷமா வாழுறாங்க. ஒரு நாள் வந்து அவர் ஏதோ பயங்கரமா சண்டை போடுறாரு அப்படின்னா, நீங்க ஓகேங்க, நீங்க இவ்வளோ நாள் என்ன நல்லா பார்த்துட்டு இருந்தீங்க, நீங்க பயங்கரமா சண்டை போடுறீங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க, இனிமேல் பட்டு நீங்க எப்படி சொன்னாலும் நான் அப்படியே கேட்டுக்கிறேங்க அப்படின்லாம் அடி பண்ணியவே மாட்டாங்க. அவர் தப்பா இருந்தா, நீ என்னை இவ்வளவு நாள் நல்லா பாத்துக்கினா என்ன, இப்ப நீ செய்யறது தப்பு, உனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வச்சுங்கிறது நீ தப்பு, வச்சுட்டு நீ என்கிட்ட சண்டை போடுறியா, நீ தப்பு தான், நீ இப்படியெல்லாம் பண்ணாத, ஒண்ணு அதை விட்டுரு, இல்லைன்னா நான் குழந்தைங்களோட கிளம்பி போயிடுவேன் இப்படின்னா நேருக்கு நேர் பேசுவாங்க. 10 வருஷம் அவர் நம்மள நல்லா பாத்துக்கினாரு, போனா போயிட்டு போட்டோம், ஒரு பொண்டாட்டின்னா 2, ஒரு அஃபர்னா 2 அஃபர்னா 10 அஃபர் கூட வச்சுட்டு போட்டோம், நம்ம அவங்க கூட வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறது ரிஷபம். இவங்க அப்படி கிடையாது. நீ வந்து இவ்வளவு நாள் நல்லா இருந்த, நீ நல்லா இருந்த, நானும் உனக்கு நல்ல ஒய்ஃபா இருந்தேன், இப்ப நீ வந்து கேரக்டர் மாறுது, திசை மாறிய பறவையாகிற, அதனால நான் உன் கூட வாழ முடியாது அப்படின்றத ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவாங்க. நீ என்ன பண்ணாலும் நான் அட்ஜஸ்ட் பண்றேன்ற மைண்ட் செட் வராது. மிரர் இமேஜ் மாதிரி, நீ என்னை பார்த்து சிரிச்சா நான் சிரிப்பேன், நீ என்னை பார்த்து முறைச்சா நான் முறைப்பேன், நீ என்னை பார்த்து கத்தனா நானும் கத்துவேன். இதுதான் சிம்மராசி லேடிஸ்னோட ஒரு நேச்சுரலான கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க காலேஜ் படிக்கிறாங்க, லவ் பண்ணும்போது எப்படிங்க லவ் பண்ணுவாங்க? லவ் பண்ணும்போது ஒரு பையன் ஆளுமையா இருந்தா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல புத்திசாலியா, நல்ல ஆளுமையா, நல்ல பேரோட புகழோட, நம்மளோட ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா இருக்கானா எல்லாத்தையும் பார்ப்பாங்க, பார்த்து லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணும்போது மகரமா மீனமா இருந்தா பெருசா வந்து ஒத்து வர்றது இல்லைங்க.
காரணம் என்னன்னா, ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி தான் இருக்கணும். ரெண்டு கத்தி இருக்கிறது மீனம்லாம் சால்டா ஒத்தே வராது. ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ஆளுமைன்றது உண்டு, இவங்களுக்கும் ஆளுமைன்றது உண்டு. அவங்களுக்கு புத்தி ஆளுமை ரொம்பவே ஜாஸ்தி இருக்கும். ஸோ ஒத்து வர்றதில்ல. ஆனால் மகரத்தையும் மீனத்தையும் கல்யாணம் பண்ணிட்டு மீனத்தையும் கல்யாணம் பண்ணிட்டு வாழற சிம்மம் இருக்க தான் செய்கிறாங்க. பட் பியாண்ட் that love பண்றாங்க, ஒரு பையனை பார்த்து லவ் பண்றாங்க. அந்த பையன் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா இவங்களால தாங்க முடியாது. காரணம் அதாவதுங்க, ஒரு பையனை பார்க்குறாங்க, பையன் வந்து ரொம்ப ஆளுமையா இருக்கான், ரொம்ப டேலண்டடா இருக்கான், ரொம்ப பர்சனாலிட்டியா இருக்கான், நல்ல வசதியா இருக்கான். அந்த பையன் லவ் இல்லாம இருக்கணும்ன்றது இந்த காலகட்டத்துல சாத்தியமா இல்லை இல்லைங்களா? அந்த பையன் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவன் லைஃப்ல ஆல்ரெடி ஒரு பொண்ணு கூட இருக்கலாம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டானே, என்ன என்ன போய் வேண்டான்ட்டானே, என்னோட அழகு என்ன, என்னோட அறிவு என்ன, என்னோட திறமை என்ன, உண்மை அது எல்லாமே இருக்கும். இந்த பொண்ணு she deserves everything. But இருந்தாலும் அவன் லைஃப்ல ஆல்ரெடி ஒரு பையன் இருந்தா என்ன பண்ணும், ஆல்ரெடி ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும் இல்லையா? அந்த பையன் வேண்டாம் அப்படின்ட்டான்னா நேருக்கு ஒண்ணுமே காமிச்சிக்க மாட்டேன், போடா அப்படின்ற மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு வந்து வெளில வீட்டுக்குள்ள வந்து கதவு தாப்பால் போட்டு நாள் கணக்கா அழறது சிம்மமா இருக்கும். ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாது, மட்டம் தட்டினா தாங்க முடியாது, அவங்களோட ஈகோவை ஹர்ட் பண்ணா தாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்கள எப்பயுமே மட்டம் தட்டக்கூடாது. சிம்மத்தை புகழ்ந்து பேசி தான் காரியத்தை சாதிக்கணும். இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கவங்க அவங்களோட ஒய்ஃப் சிம்மமா இருந்தா ரொம்ப சிம்பிளுங்க. என் பொண்டாட்டி மாதிரி யாருமே இல்லை, என் பொண்டாட்டி ரொம்ப புத்திசாலி, என் பொண்டாட்டி சூப்பரா சமைப்பா, என் பொண்டாட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி ஜாஸ்தி, என் பொண்டாட்டி ரொம்ப வந்து பாருங்க திறமையசாலி, இப்படி சொல்லி சொல்லியே தான் நம்ம வாழ முடியும். உண்மைதான் அது, அது பொய்ன்றதுக்கு இல்லை. உங்களுக்கு எல்லா திறமைகளும் இருக்கும். மட்டம் தட்டி மட்டும் பேசிட்டீங்க முடிஞ்சு போச்சு. சிம்மத்துக்கு மட்டம் தட்டினா சுத்தமா பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். குறை சொன்னா பிடிக்காது, ஷார்ட் டெம்பர்ட், ஓகேங்களா? சரி, ஸ்டேட்டஸ், புகழ், சொல்வாக்கு, செல்வாக்கு அத்தனையும் வேணும். At the same time family கலாச்சாரத்தை சின்சியராக ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்மத்துக்கிட்ட ஒரு சூப்பர் டூப்பரான கேரக்டர் உண்டுங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க. ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் ரொம்ப சூப்பராக நல்ல ஒய்ஃபா, நல்ல அம்மாவா, நல்ல மருமகளா, சமுதாயத்துக்கு ஒரு நல்ல மகளா இருப்பாங்க. அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு எல்லா நல்ல விஷயங்களும் நிறைஞ்ச ஒரு லேடியா, ஒரு உமனா அவங்கள வந்து பிரதிபலிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மைனஸ் ஏதாவது இருக்காங்கன்னா கொஞ்சம் ஈகோ, சிம்மத்துக்கிட்ட லைட்டாக ஒரு ஈகோ இருக்கும். என்னோட ஈகோ மட்டும் ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதெல்லாம் தேவைதாங்க, அதெல்லாம் மைனஸ்ன்னு சொல்றதுக்கு இல்லை. சரி, இன்னொரு மைனஸ் எது ஏதாவது நீங்க சொல்லலாம்னா என்ன சொல்லலாம்னா, அதுவும் எனக்கு மைனஸாக தெரில, பட் சிம்மத்துக்கிட்ட இயற்கையாக ஒரு கேரக்டர் உண்டு. எனக்கு யாராவது துரோகம் பண்ணா நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை மன்னிக்க மாட்டேன், மறக்கிறேன், முழுசும் மறந்துட மாட்டேன், மறந்துடுறேன், ஆனால் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்றது மைண்ட்ல ஆழ் மனசுல ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. என்னைக்குமே அவங்கள மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். வேற என்னங்க மைனஸ் அப்படின்னா வேற எதுவும் எனக்கு தெரிஞ்சு கிடையாதுங்க. பொதுவாக ப்ளஸ் என்ன சொல்றேன், நான் நம்பர் 1000ல இருந்தா கூட நம்பர் 1ல வந்துருவேன். அது வந்து என்னோட முயற்சினால, அது சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருக்குமா? கண் சார்ந்த பிரச்சனைகள், தலைவலி, ஒரு சிலருக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இவங்களுக்கு ஃபேவரபிளான கலர்ஸ் ஏதாவது இருக்குங்களாங்க அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, Light yellow, orange, light red இதெல்லாம் ரொம்ப ஃபேவரபிளான கலர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு திசை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட், கிழக்கு திசை தான் ரொம்ப ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிம்மத்தை பற்றி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா என்னங்க சொல்லலாம் அப்படின்னா, மிடுக்கான தன்மையும் முழு ஆற்றலையும் கொண்ட லேடிஸ் தான் சிம்மராசி லேடிஸ் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் என்னோட ராசியை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்ப சுய ஜாதகத்தை நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணோம், அதுக்கும் மேல பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.